எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj seven double four F E power steering dual clutch tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Swaraj seven double four F E இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க பொறுத்த முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven double four F E இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி எட்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க. Clutch dual clutch brake oil பிரேக்குங்க. Extra ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் பியூட்டி ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர் அனைத்தும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் சேறு ஓடாத வண்டிங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. இந்த Swaraj seven double four F E இருக்கக்கூடிய இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் பண்ணுற புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.